நீங்கள் வச்சுக்கிறது செய்யலைன்னா என்ன பண்ணுவீங்க? வேற ஒன்று வச்சுப்பீங்க, அவ்வளோதானே. அவ்வளோதான் ரூலு, இவ்வளோதான் நிர்வாகமே. அப்போது நீங்கள் கம்பெனியோ வேலையோ செயலோ எப்படி செய்யலை? நானாக சொல்கிறேன், இதை கேட்ட பிறகுனாச்சும் நேர்மையான மனிதர்களாக மாறி உண்மையானது ஒன்று செய்யுங்களேன். என்ன இப்போ உண்மையானது உங்களால் செய்ய முடிஞ்சது? நீங்கள் எந்த செஞ்சாலுமே நீங்கள் ஒரு பழ வியாபாரியாக இருங்க, நல்ல பழத்துக்கு நல்ல விலைக்கு விற்றுங்களேன். என்ன இப்போ நீங்கள் சொல்லுங்கள், நான் இது மாதிரி தரமான கடையிலேருந்து வாங்கின்னு வரேன், தோட்டத்துக்கு போய் நான் வாங்கின்னு வரேன், மருந்து அடிக்காமல் எடுத்துன்னு வந்திருக்கிறேன், என்ன இது? நான் கொடுக்குற பொருள் எப்படி தரமானது, அதுக்கு விலை என்ன தான் இதான். அந்த மாதிரி ஏன் நீங்கள் வாழலை? ஏன் கெத்தாக வாழலை? ஏன் மானம் கெட்டு போய் கூனி குருவி வாழ்கிறீங்க? என்ன பிரச்சனை உங்களுக்கு? சாவு தானே வந்தீங்க, வேறு என்ன பண்ண போகிறீங்களா? முடிவு என்ன? மரணம் நோக்கி தானே போயினுக்கிறீங்க. நல்லா தான் பொருளை 4 பேர் கொடுத்துட்டு போங்களேன். நான் அப்படிதான், நான் நல்லதுக்கு தான் பேசுவேன். வார்த்தை நல்லா இருக்காது. உனக்கு வார்த்தை வேணுமா நல்லது வேணுமான்னு பாரு. உனக்கு வார்த்தை வேணும்னா என்ன பண்ணாதீங்க, வராது. அதுக்கான ஆள் நான் இல்லை, அது என் நோக்கமும் இல்லை. நான் கம்ஃபர்டபுளாக இருக்கணும், நான் ஜாலியாக பேசணும், நான் இயல்பாக பேசணும். உங்களை மாதிரி அப்படியே நீங்கள் சொன்ன இலக்கணங்கள்லாம் வச்சிங்கன்னு தம்பி, குழந்தாய், மகனே, செல்லமே, ஆறுயிரே, அன்பே, முத்தே, பவளமெல்லாம் கிடையாது. ஆமாம், ஜெட்டி கயிற்றி உள்ளே விட்டோன்னு தான் சொல்ல முடியுமே தவிர மானே தேனே நீ இந்த மானே தேன்னு சொம்மனை சொல்லி வேலை செய்யலைன்னா என்ன பிரயோஜனம்? ஆமாம், புள்ள பொறுக்கான், புள்ள பொறுக்கிறதுக்கு தான் புணர்றேன் நான். மானே தேனேன்னு கொஞ்சமாக புணருவா. என்ன பண்ணா பாட்டு பாடணும். நான் ஒன்று நினைச்சேன், நீ என்ன நினைச்சே, அப்படியா? செயல் என்னன்னு பார்க்கணும், அந்த செயலை எப்படி செய்யணும்னு பார்க்கணும். அதான் நிர்வாகத்திறன். நிர்வாகத்திறன்னா என்ன? ஒரு செயலை ஏன் செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், எதற்காக செய்ய வேண்டும்னு புரிஞ்சுக்கின்னு செஞ்சால் அது பேர் என்ன? எந்த செயலை செய்யலாம், எந்த செயலும் செய்யலாம்.